அனைவரையும் Mandur அன்புடன் வரவேற்கின்றது அப்படின்னு இல்லை, Mandur welcome போட்டுக்கு முன்னாடி நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் Mandur முருகன் ஆலயத்துக்கு போக போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். வாழ்க நலமுடன் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் போட் போட்டிருக்குது. ஒரே போட் தான். இந்த பக்கம் இருந்து வாரவங்களுக்கு வாழ்க நலமுடனும், இப்போ மண்டூருக்குள்ள என்ட்ராகிறவங்களுக்கு Mandur அப்படின்ற மாதிரி welcome board போட்டிருக்காங்க. நாங்கள் இப்போ மட்டக்களப்பு மாவட்டம் Mandur அந்த என்ட்ரன்ஸில் நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் Mandur முருகன் ஆலயத்துக்கு போக போகின்றோம். 2025ஆம் ஆண்டுக்கான பிரம்மாண்டமான எம்பெருமானுக்குரிய திருவிழா கோலங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. Mandur முருகன் ஆலயத்தில் என்னென்ன விடயங்கள் இருக்குது, திருவிழா கோலங்கள்லாம் எவ்வாறு நடைபெறுகின்றதை நாம் இப்போ பார்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து Mandur ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயத்திற்கு போகிற முன் வழியிலே வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து ஆலயத்திற்கு போகிறதுக்கான தூரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் 350 மீட்டர் தான். இந்த பக்கம் அப்படியே போனமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து எம்பெருமானுடைய ஆலயம் வந்து இருக்கின்றது. அப்போ நிறைய பக்தாடியார்கள் எல்லாம் வந்து பாத யாத்திரையாக வருகை தந்து கொண்டிருக்காங்க. இந்த பக்கம் தான் இந்த வாகன பார்க்கிங் எல்லாம் இருக்குது. சரி, நான் அப்படியே உள்ளுக்குள்ளே போகும்போது என்னென்ன விடயங்கள் இருக்குது, என்ன நடந்து கொண்டிருக்குது எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாகவே தரேன். இங்கே நடந்து வருகின்ற பக்தாடியார்களுக்கு எல்லாம் வந்து குளிர்பானம் கொடுத்து கொண்டிருக்காங்க இலவசமாக. Mandur ஆலயத்துக்கு வந்த மாதிரி இருந்தால் முக்கியமாக வந்து ஃபேமஸான ஒன்று Mandur கீரை. அப்போ Mandur கீரை வந்து இப்போ 100 ரூபா போய் கொண்டிருக்குது. அப்படி அவரைக்காக நம்ம வாங்கிட்டோம். ஓகே, இப்போ நம்ம ஆலயத்துக்குள்ளே போகலாம். ஆலயத்துக்கு போகிற வழியில வந்து சிறுவர் விளையாடக்கூடிய my children park. அடுத்தது அந்த பக்கமாக அந்த பாதாள கிணத்துக்குள்ள பயங்கர வண்டி எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் அதெல்லாம் வந்து வீடியோவில் காட்டுவோம். இதெல்லாம் வந்து ஆலயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இருக்கின்ற விடயங்கள். நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போயிட்டு எம்பெருமான் அப்படி வழிபட்டு கண்டினியூ. Hi hi hi. அது மட்டும் இல்லை, போகிற வழியில் வந்து ஏர் கண்ணும் இருக்குது. அப்போ நாம் வந்து இந்த இடத்துல நின்று அங்கே வந்து எய்ம் எல்லாமே இருக்குது, நம்ம ஷூட் பண்ணலாம். ஷூட் பண்ணி சரியாக வந்து எய்ம் பண்ணுறவங்களுக்கு பொம்மையும் வந்து பரிசாக வந்து இந்த இடத்துல கொடுத்து கொண்டிருக்காங்க. சரி, நாம் வந்து ஆலயத்திற்கு சாமி கும்பிட வந்து நாம வார வழியில் இருக்கிற விடயங்களை நாங்கள் காட்டிட்டோம். இப்போ நாம ஆலயத்துக்குள்ளே போகலாம். நல்ல சிவம், என்ன மாதிரி
கண்ணமா அடிக்கலோடா.
எவருதான் மக்கள் நாயனா பாருங்க, நம்மளோட ஃபேன்ஸ் மாதிரிலாம் என்ன விட தெரியுது பேட்டியெல்லாம் கட்டாம
மக்கள் தான். ஸ்கூலுக்குள்ள அண்ணானோ அது வந்து வேலையில
அப்ப சாமி கும்பிட வரல, அண்ணன் சாப்பிட வந்து
இல்ல இல்ல, வேலையே வந்து நாங்க எங்க ஸ்கூல் தான். வேலைக்கு வந்து இருக்க முடியுது.
சரி, ஓகே, இருங்க எல்லாரும் பாருமா. பாய். Okay, bye.
நாங்க நடந்து வந்து கொண்டிருக்கும் போது தம்பியாக்கள் நின்று சொல்லி கூப்பிடுறானுங்க, ஸ்ரீவள்ளி ஸ்ரீவள்ளி என்று கூப்பிடுறானுங்க. சரி, ஓகே, நாங்கள் இப்போ Mandur கந்தன் ஆலயத்திற்கு முன்னாடி நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் ஆலயத்திற்குள்ளே போய் எம்பெருமான வழிபட போகின்றோம். உள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் வந்திருக்கின்ற நாள் 9ஆம் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. பாருங்க, பகல் வேளைகளிலே வந்து எவ்வளோ பக்தாடியார்கள் வந்து கொண்டிருக்காங்கன்னு. அப்போ ஓகே, நாம வந்து உள்ளுக்குள்ளே போய் எம்பெருமானை வழிபட்டுட்டு அப்படியே தொடரலாம். முருகப்பெருமானை வழிபட்டுட்டு நாங்கள் இப்போ ஆலயத்திற்குள்ள உள் வீதியால் அப்படியே வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ எம்பெருமானுடைய ஆலயத்திற்கு பின்புறமாக தான் நாங்கள் இப்போ இந்த போய் கொண்டிருக்கின்றோம். இதை பின்னுக்கிருந்து பார்க்கும்போது நீங்கள் சரி பார்க்கக்கூடிய பின் வியூ தான் இது. அதாவது Mandur கந்தனுடைய இந்த ஆலயத்தினுடைய பின் வியூ பின்னுக்கு இருந்து பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. முன்னாடி எம்பெருமானுக்கு இந்த சேவல், ஆடுகள், மாடுகள் எல்லாம் வந்து நேற்று கடன்களாகவும் வந்து கொண்டிருக்கின்றது. அப்போ நாம் அப்படியே போவோம். முருகப்பெருமானுக்கு இரண்டு மனைவி, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த வகையில் தெய்வானை வள்ளி. இப்போ நாங்கள் தெய்வானை அம்மையை வந்து வழிபட்டுட்டு அடுத்ததாக வள்ளி அம்மையை வழிபட போகின்றோம். இப்போ வந்து தெய்வானை அம்மை ஆலயத்துக்குள்ளே போவோம். இதான் மண்டூரில் இருக்கக்கூடிய தெய்வானை அம்மையினுடைய ஆலயம். தெய்வானை அம்மை ஆலயத்துக்குள்ளே வந்து நிறைய தென்னை மரங்கள் நின்று கொண்டிருக்கிறது. இந்த பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். சரி, ஓகே, நாங்கள் இப்போ வள்ளியம்மன் ஆலயத்துக்கு போகலாம். தெய்வானை அம்மை வந்து நாங்கள் இப்போ வழிபட வரும்போது இங்கே கவனிச்ச ஒரு விடயம், இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே வந்து சுவரை சுற்றி இங்கே வருகின்ற பக்தாடியார்கள் வந்து தங்களுடைய பெயர்களை வந்து எழுதி கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே விளங்கும். அப்போ இந்த பக்கம் மட்டும் இல்லை, அந்த பின்புறமாகவும் இருக்குது, அந்த பக்கமாக இருக்குது. அப்படியே வாங்க காட்டுறேன். அப்போ ஏன் இந்த இடத்த வந்து பெயர் எழுதுறாங்கன்றது தெரியாமல் இருக்குது. இப்போ நிறைய இடங்கள்ல நம்ம போன மாதிரி இருந்தால் அந்த நேற்று கடங்களாக வந்து கல்லுகளை எல்லாம் வந்து எடுத்து வைப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்க, இப்போ மண்டூரில் தெய்வானை அம்மை ஆலயத்தில் வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வானை அம்மையினுடைய அந்த கோயில் சுவரில் வந்து தங்களுடைய பெயர்களை வந்து எழுதி கொண்டிருக்காங்க. ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் நிறைய பேர் இருக்குது. ஆனால் சில சில விடயங்கள் இங்கே எழுதியிருக்காங்க. அப்படின்னு சொன்னால் எனக்கு இது நடக்கணும் இது நடக்கணும்னு நேற்று கடங்களை எழுதியிருக்காங்க. அந்த வகையில் இந்த கண்ணுக்கு பட்டது பாருங்க, நான் 9 பாடம் பாஸ் பண்ண வேண்டும் அப்படின்ற மாதிரி இதில் எழுதியிருக்காங்க. அப்போ படிக்கிற புள்ள உண்டு. அதே மாதிரி எனக்கு எல்லாமே நல்லது நடக்க வேண்டும் முருகன். அடுத்தது 3A 2AB அவங்களோட ரிசல்ட்ஸையும் வந்து எழுதியிருக்காங்க. இது சரியா பிள்ளையான்றதை கண்டிப்பாக நீங்கள் தான் சொல்லணும். இந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தோமா இருந்தால் இந்த பக்கம் தங்களுடைய காதல் வந்து சேர வேண்டும் என்று எழுதியிருக்காங்க. இந்த ஹார்ட் எல்லாம் போட்டு டி, அடுத்தது ஹார்ட் போட்டு கே எல்லாம் போட்டிருக்காங்க அவங்களுடைய காதல் ஜோடிகளை வந்து. அதோட வந்து 1990, அடுத்து இந்த பேர் நாமங்கள்லாம் இருக்குது. அடுத்த வாரம் வரும்போது இப்படி அதான் என்னத்துக்காக எழுதுறாங்கன்னு தெரியாது. இது பிள்ளை தான் எழுதுறது. உங்களோட கருத்து என்ன ஐயா?
பிள்ளை. அடுத்த நேரம் நான் வரும்போது இந்த பேர் நாமங்கள்லாம் இருக்குமா இருந்தால் கண்டிப்பாக வந்து இதில் இருக்கிற பேர் அவ்வளோத்தையும் வந்து சோசியல் மீடியாவில் வெளியிடுவேன். தெய்வானை அம்மை வழிபட்டு நாங்கள் இப்போ வள்ளி அம்மை வழிபட்ட போகின்ற அந்த இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆலயத்திற்கு முன்பாகவே வந்து இந்த இடத்துல வந்து சப்ரம் இருந்து கொண்டிருக்குது. அதாவது அம்மனை வந்து இந்த இதில் வந்து வச்சு தூக்கிட்டு போவாங்க பூஜை செய்கிறதுக்காக வேண்டி. அதோட முருகப்பெருமானை தூக்கிட்டு போகிற புஷ்ப வாகனம் வந்து ஆலயத்துக்குள்ளே இருக்குது. பார்க்கும்போது விளங்கும். இந்த ஆலய முன்றல்ல அந்த அம்மனை வந்து வச்சு தூக்கிட்டு போகின்ற அந்த சப்ரம் வந்து இருக்கின்றது. சரி, நாம் இப்போ இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கிற வலதுபுறமாக வந்து வள்ளி அம்மையும் இடதுபுறமாக வந்து தெய்வானை அம்மையும் இருந்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் நாங்கள் இப்போ தெய்வானை அம்மையை வழிபட்டோம். இப்போ நாம வள்ளி அம்மையை வழிபடுறதுக்காக வேண்டி போகலாம். இதுதான் வள்ளியம்மன் ஆலயம். சரி, நம்ம வள்ளியம்மனை வந்து வழிபட்டுட்டு அப்படி சுத்திட்டு வருவோம். பாப்போம். இப்போ தெய்வானை அம்மை அந்த ஆலய சுவரில் வந்து தங்களுடைய பேர் நாமங்கள் நிறைய விடயங்கள் எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வள்ளியம்மன் ஆலயத்துக்குள்ளேயும் சுவர்லையும் வந்து எழுதியிருக்காங்களான்றது. தெய்வானை அம்மன் ஆலயத்திற்குள்ள தென்னை மரங்கள் நிறைய இருந்தது. அதே மாதிரி வள்ளியம்மன் ஆலயத்துக்குள்ளேயும் இந்த பக்கம் பாருங்க நிறைய தென்னை மரங்கள் இருக்கின்றது. அதே மாதிரி இப்போ தெய்வானை அம்மன் ஆலயத்தில் வந்து அந்த ஆலய சுவர்களில் வந்து தங்களுடைய பெயர்களில் நம்ம எழுதியிருந்தாங்க. ஆனால் இப்போ வள்ளியம்மன் ஆலயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சுவரில் வந்து இப்போ கொஞ்சம் தான் எழுதியிருக்க வேண்டிய. ஏன்னா அந்த பக்கமாக வெறுமனமே இருக்குது, இந்த பக்கமாக வந்து எழுதி தான் இருக்காங்க. இப்போ பாருங்க, அப்பாவுக்கு சிட்டிசன் கிடைக்க வேண்டும் தாயே அப்படின்னு எழுதியாங்க. சிட்டிசன் சொன்னால் இப்போ நான் நினைக்கின்றேன் அவங்களுடைய அப்பா வந்து இப்போ யூரோப் கண்ட்ரி, UK இப்படியான இடங்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்பாவுக்கு சிட்டிசன் கிடைக்க வேண்டும். அடுத்த ஒரு நேர்த்திக்கடனை வந்து எழுதியிருக்காங்க. அவங்களோட பேர் சொல்ல விரும்பல. எனது அக்காவுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க வேண்டும். அடுத்தது எந்த பக்கமாக அப்படி நிறைய விடயங்களை வந்து எழுதியிருக்காங்க. அப்போ அதாவது அவங்க வந்து தங்களுடைய மனதில் நிறைக்கிற விஷயங்களையும் எழுதுறாங்க, அதோட அவங்களோட பெயரையும் வந்து எழுதுறாங்க. இது எந்த அளவு நல்ல எனக்கு தெரியல. சரி, ஓகே, இங்கேயும் வந்து எழுதி தான் இருக்காங்க. ஆலயத்துக்கு வந்து பெருமாள்லாம் வழிபட்டுட்டோம். அப்போ கூலாக வந்து ஐஸ்கிரீம் குடிப்போம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. ஐஸ்கிரீம் வந்து 150 ரூபா ஒரு கப். இந்த பக்கம் ஒரு சைட் ஃபுல்லாக வந்து ஐஸ்கிரீம் கடைகள் தான். அப்போ அந்த பக்கம் பின்பக்கமாக வந்து அந்த முட்டாஸ் கடைகள் இருக்குது. அடுத்த மற்ற மற்ற பக்கம் வந்து அந்த விளையாட்டு பொருட்கள் வேறு வேறு உபகரணங்கள் எல்லாம் வந்து இருக்குது. நம்ம இப்போ ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு அந்த பக்கம் போய் கடையையும் சுற்றி பார்க்கலாம். சின்ன வயசுல நம்ம வந்தோம்னா கோயிலில் வந்து வேண்டிய ஒரு அந்த வண்டியில் இருக்குது. இங்கே பாருங்க,
நம்ம கூட படிச்ச பொண்ணுங்கெல்லாம் கையில ரெண்டு குழந்தையோட தெரியுதுங்க. நம்ம என்ன குழந்தையாவே தெரியுது. என்ன கொடுமை.
ஓகே, துவக்கு இல்லையா? போய் துவக்கு தாங்க நான் சுட்டு உடச்சி பார்க்கலாம், எடுக்கலாம். என்ன எவ்வளோ இப்போ இந்த துவக்கு? எவ்வளோ?
அதோட இந்த சிறுவர்கள் வந்து மெயினாக வந்து விரும்பி வாங்கக்கூடிய துவக்கு இருக்குது, பிஸ்டூல். அப்போ இதுக்கு வந்து அந்த போட்டு சுடக்கூடிய மாதிரி சன்னம் இருக்குது. இது வந்து ஃபுட் லைட். இதை வந்து மாட்டிட்டு இந்த பக்கம் அப்படி இந்த பக்கமாக இதில் அப்படியே மாட்டிட்டு இந்த சன்னம் போடுறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து சன்னத்தை போட்டு இதை வந்து லோட் பண்ணிட்டு அப்படியே சுட்டோம்னா சரி. சின்ன வயசுல இல்லாமல் இருந்தால் கோயிலில் ஓடி வந்து முதலாவது இப்போ சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, சின்ன வயசுல வேண்டுற ஒரே ஒரு தான். இந்தாங்கண்ணா. அந்த இதில் வந்து அந்த விளையாட்டு பொருட்கள் நிறைய நிறைய பொருட்கள்லாம் வந்து இருக்குது. அப்போ அந்த வகையில் இப்போ வந்து ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கிறது இந்த இதுதான். இதில் பேர் என்ன?
இந்த பேர் வந்து இது அழகிய லைலான்னு சொல்லிட்டு.
அழகிய லைலா, அழகிய லைலா. அப்போ இதை வந்து இதில் போட்டு தந்த பொம்பளை பிள்ளைகள் வந்து இதை வந்து இப்படி நெவச்சு நெவச்சு தெரிவாங்க இப்போ திருவிழா கோலங்களில். அப்போ இதுக்கு வந்து எவ்வளவு?
350.
1350 ரூபா. சரி, ஓகே. Mandur கோயிலுக்கு வந்தால் நீங்கள் இந்த அழகிய லைலாவையும் வேண்டிக் கொள்ளலாம். சரி, ஓகே ஐயா. அதோட இந்த Mandur முருகன் ஆலயத்திற்கு வந்து இனம் மத பேதமின்றி அனைவரும் வந்து வருகின்றது வளமை. மத தெய்வங்களும் இருக்குது. அதோட வந்து ஈசஸ், பௌத்தர், அப்படி எல்லா தெய்வங்களுமே வந்து இருக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி அனைத்து இன மக்களும் வந்து இங்கே வருகின்றது வளமை. அந்த வகையில் இந்த இடத்த வந்தீங்களாக இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களையும் வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ஓகே. நாங்கள் இப்போ சுற்றிட்டு வந்து நாங்கள் இந்த அக்கா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். நாம வந்து கதிர்காமத்தில் சந்திச்சு நாம அப்போ இந்த வழியால் நடந்து போய் கொண்டிருக்கும் போது ஹலோ மல்லி கோமத அப்படின்னு கேட்டாங்க. அக்கா நம்மளை வந்து குயிக்க அமைச்சிட்டாங்க. அப்ப அக்கா எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
நல்ல சுகம். வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
சின்ன வியாபாரம்.
சின்ன வியாபாரம். ஓகே. இப்போ அக்காவோட சொந்த இடம் இது? Where are you from?
Kandy.
Kandy. பாருங்க, ஹண்டியில இருந்து இப்போ நம்மளையெல்லாம் நம்பி இந்த இடத்துக்கு வருகை இருந்திருக்கின்றாங்க. மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர்ல. இப்போ வந்தீங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அக்கா டைம் வந்து இந்த வெண்கல பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நாம வந்து கதிர்காமத்திலையும் வந்து அக்கா சந்திச்சு எல்லா பொருட்களோட விலையையும் வந்து நாங்கள் எடுத்து போட்டிருந்தோம் நாம.
தோழி.
ஓ, அப்போ எல்லாமே வந்து அந்த அக்காட்ட வந்து குறைவான விலையில வந்து இந்த இடத்துல பொருட்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட வெண்கலத்தினுடைய எல்லா விலைகளையுமே வந்து நாம நேற்றைய தினம் பதிவேற்றி இருந்தோம். அப்போ அதில் நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, நன்றி அக்கா. திரும்ப சந்திப்போமா? ஓகே, பாய். முக்கியமான ஒரு விடயம், Mandur முருகன் ஆலயத்திற்கு முன் வளாகத்திலே வந்து இந்த நிறைய புத்தகங்கள் வந்து இந்த இடத்துல வந்து விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. நமக்கு தேவையான அனைத்து புத்தகங்களையுமே வந்து இந்த இடத்தை பெற்றுக்கொள்ளலாம். திருவிளையாடல் புராணம் இருந்து கழுகுமலை 10 பாட்டு இருந்து இங்கே பாருங்க, கழுகுமலை 10 பாட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதாவது முருகப்பெருமானுடைய முக்கியமான ஒரு பாடல் அந்த கானாவுல தொடங்கி அகனா வரைக்கும் இருக்குது. அந்த கழுகுமலை தான் முருகவேலே கரத்துடனே உன் பாதம் மலர் அப்படிங்கிற அந்த முருகனுக்குரிய பாடல். அப்போ அனைவருமே வந்து இதெல்லாம் வந்து பாடமாக்கி வைக்க வேண்டிய ஒரு விடயம். இதெல்லாம் வந்து வருமானமே எவ்வளவு அந்த புத்தகம்?
100 ரூபா தான். 100 ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட அழகுமலை புத்தகம் மட்டுமல்லாது நிறைய காவியங்கள்லாம் இருக்குது. வைரவர் காவியம், அடுத்தது கண்ணகி அம்மன் குளித்தி கும்மி பாடல், அடுத்தது கண்ணகி அம்மன் காவிய பாடல்கள், சிவ பூஜைக்குரியது, அப்படி நிறைய அந்த கதைகளும் வந்து இந்த இடத்துல இருக்கின்றது. இந்த பசுவின் கதை, அப்படி நிறைய விடயங்கள் அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, ஓகே, கண்டிப்பாக இந்த இடத்த வாரீங்களா இருந்தால் நீங்கள் புத்தகத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க.
மூஞ்சிருக்கு வாங்க,
சரியா? சரி, இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து முட்டாசி கடைகள் தான், அந்த பூஞ்சி கடைகள்.
தேன் வாங்க, தேன் மூஞ்சிருக்கு வாங்க, சுட சுட இருக்கு வாங்க.
அப்போ சுட சுட முட்டாசி இருக்குதா? பாப்போம், சுடுகுதா இல்லை என்ன மாதிரி இருக்குதா?
ஓ இல்ல, நீங்க நான் உப்பம் கொட்டிக்க பாருங்க.
இப்போ எவ்வளோ ஐயா? இப்போ கிலோ எவ்வளோ வேறு என்ன மாதிரி?
கிலோ எடுக்க போறேன் 900 போடுவோம்.
900. ஒரு கிலோ வந்து 900. நாங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு பரவாயில்ல, உங்களை போடலாம் தானே? உங்களை வீடியோவில் போடலாம் தானே?
அப்படி இல்லை, 1000 போடும். அம்மா கணக்கான 900 போட்டாங்க.
900 வந்து போட வேணாம், 1000 வந்து போடலாம் வீடியோவில்.
நீங்க இல்லை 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 இல்லை, அது இல்லை, 1000 மிச்சம்.
எப்படி எடுவு? ஆ
சில சம்டைம் 900 கிலோ 800.
ஓகே, முட்டாசு நல்லா தான் இருக்கு. நாங்கள் வாரோம் ஐயா. கோயிலுக்கு வந்தால் நாங்கள் முட்டாசு வாங்குறோம் இல்லையோ, எல்லா கடையிலையும் புரியா நாங்கள் முட்டாசு எடுத்து சாப்பிட்டு வயிறு நிரப்பி போயிடுவோம். சரி ஐயாட பாப்போம், அப்படி டேஸ்ட் ஆகி பாப்போம்.
முடியாம எல்லாம் முடியாம ரெண்டு வரையும் சரியா?
ஐயா முட்டாசு எவ்வளவு?
முட்டாய் போகுதுமா, அது நல்ல விலை தான் போகுது.
அப்போ விலை சொல்கிறாங்கல்ல முட்டாசு கடைக்கார அவர் வரும் 800 ரூபா தான்.
இல்லை 800 ரூபா போகுது. 1 கிலோ ஓடிக்கிற 800 ரூபா போகுது.
இவங்க
நல்ல கொஞ்சம் 1000.
இவங்க இப்ப என்னன்னு சொன்னா, இவங்க வந்து முட்டாசு வந்து சரியான விலையை சொல்றாங்கல்ல, இவங்க வந்து அந்த வியாபார ரிக்ஸுக்காக வேண்டி சிலாக்கள் வந்து இப்போ குறைவாக கொடுக்காங்க, சில இடத்த வந்து அதிகமாக கொடுக்காங்க.
நாங்கள் அப்படியா இவர கதையை இங்கே நாங்கள் என்ன எங்களோட விலை சொத்து விலையை 1000 ரூபா.
1000 ரூபா சொந்த விலை 1000 ரூபா. 1000 ரூபா ஒரு நேரம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி, எப்படி சோமா?
அண்ணாட முட்டாய் சாப்பிட எப்படி எப்படி
ஓ எடுங்க தம்பி, சாப்பிடுங்க முட்டாஜி. என்ன மாதிரி தம்பி சாப்பிடுங்க.
ம் இது வந்து நல்லா கிலோ 800 ரூபாயா?
ஆ கிலோ 800 ரூபா தம்பி, கிலோ 800 ரூபா. சுட சுட இப்போ போட்டது.
அண்ணா ஒரு இடத்து 1000 ரூபா, ஒரு இடத்து 900, ஒரு இடத்து 800 ரூபா.
நாங்கள் எல்லாம் மக்களுக்கு குறைய தான் கொடுப்போம் பார்த்து.
ஒரே கொடுங்க.
ஓ குறை இந்த மக்கள்கிட்ட காசு
அப்போ நாங்கள் அப்படியே ஓடுற வந்து கொண்டிருக்கோம். 1000 ரூபா, 900 ரூபா, 800 ரூபா அப்படியே போக. ஓ இல்லை என்னடா அப்படியே விலை போக போக விலை குறையுமா? இதான் 800 ரூபா. சரி ஓகே. அப்போ ஒரு 3 நாள் முட்டாய் சாப்பிட்டதுக்கே தேய்க்கிற மாதிரி இருக்கு எனக்கு. என்ன முட்டாய் சொத்து வராது. சரி நாம அப்படியே போயிட்டு இப்போ போல். ஆ ஆ இல்லை இல்லை எங்களுக்கு போதும், வயிறு நிரம்பிது. வேறு 2-3 முட்டாய் சாப்பிட வயிறு நிரம்பிது. சரி நாங்கள் அப்படியே அந்த பக்கமாக போகலாம். சரி வாங்க. நாங்கள் இப்போ எம்பெருமான வழிபடுறதுல இருந்து முட்டாய் சாப்பிட்றதுலேருந்து ஐஸ்கிரீம் குடிக்கிறதுலேருந்து புத்தகம் வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து முக்கியமான விடயங்களை எல்லாம் பார்த்துட்டோம். இனி அடுத்து வந்து எங்களால் பசி தாங்கலாம் இருக்குது. ஆலயத்துக்கு வந்தாலே அன்னதானம்ன்றது நிறைய பேர் வந்து சாப்பிட்ற ஒரு வழக்கம். அப்போ அந்த வகையில் எங்களுக்கு வந்து காணும் பசியாக இருக்குது. இப்போ நாங்கள் அன்னதானத்தில் வந்து சாப்பிட்டுட்டு அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். அன்னதானத்தில் போய் கலந்து கொள்வோம். அன்னதானம் சாப்பிட வந்து நாங்கள் இங்கே பாருங்க, இந்த இடத்த வந்து எவ்வளோ பக்தாடியார்கள் வாங்கி கொண்டிருக்காங்கன்னு. இப்போ அன்னதானம் நமக்கு கிடைக்குமான்ற தெரியல. இப்போ லைனில் நின்று தான் வாங்கணும். இந்த பக்கமாக அந்த ஆட்டோ, அடுத்தது டிராக்டர் எல்லாம் வந்து அன்னதானங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. இந்த தாமரை இலையில வந்து வேண்டி சாப்பிட்றது வந்து ஒரு சுகம்தான். அப்போ இந்த இடத்துல வந்து ஹோட்டலும் அடிச்சிருக்காங்க. இந்த இடத்த அந்த அன்னதானத்தை வேண்டிட்டு இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி நிறைய பக்தாடியார்கள். அப்பா பாப்போம், இந்த இடத்த வந்து நமக்கு அன்னதானம் கிடைச்சா இந்த இடத்த சாப்பிடுவோம். இல்லைன்னு சொன்னால் இப்போ ஆலயத்திற்கு பின்புறமாக அந்த அருகாமையில் வந்து அன்னதான மடங்கள் இருக்குது. அப்போ அங்கே போனால் வந்து அங்கே அங்கே அன்னதானத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ நம்ம அந்த இடத்தையும் பார்ப்போம், இந்த இடத்தையும் பார்ப்போம், எங்கே கிடைக்குதோ அங்கே சாப்பிடுவோம். இதை பாருங்க, நிறைய மக்களும் இந்த இடத்த ஆலயத்தில் வந்து வழிபட வந்த பக்தடியர்களும் வந்து அதிக அளவிலானவர்கள் வந்து அமர்ந்து கொண்டு சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க. இந்த இடத்த வந்து அன்னதானங்களை வந்து சாப்பிட்டு மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து அன்னதானங்களை வேண்டி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல அமர்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்காங்க நிறைய பேர். இந்த இவ்வளவு பக்தாடியார்கள் வருவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவ்வளோ பக்தாடியார்கள் வந்து கொண்டிருக்காங்க. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆலயம் முடிகிறதுக்கு இன்னும் 4-5 நாட்கள் இருக்குது. அப்போ இன்னுமே வந்து அதிகரிச்சு வண்ணமே இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த சந்தர்ப்பங்களை தவற விடாமல் அனைவருமே வந்து ஆலயத்திற்கு வந்து முருகப்பெருமானுடைய அருளும் அருள் கடாட்சத்தையும் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். சரி பாப்பா, நமக்கு அன்னதானம் கிடைக்காதவெல்லாம் இருக்கு, பசி உயிரை கொல்லு. இறுதியாக நமக்கு அன்னதானம் கிடைச்சிட்டு கீரை கறியும் அடுத்தது கடலையும் கத்தரிக்காயும் போட்டு குழம்பு தயிரும் இருக்குது. அப்போ நம்ம வந்து இதை சாப்பிடுது, அடுத்ததாக தயிர் அதாவது மோரோடையும் சாப்பிடுது போகலாம். அப்போ அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த Mandur முருகன் ஆலயத்தில் என்னென்ன விடயங்கள் இருக்குது எல்லாத்தையும் வந்து நான் காட்டிட்டேன். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து Mandur முருகன் ஆலயத்தில் நடக்கக்கூடிய பூஜைகள், அடுத்தது தீர்த்த உற்சவங்கள் அனைத்தையுமே வந்து நீங்கள் இந்த சேனலூடாக பார்வையிடலாம். நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரலன்று சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்முடைய வீடியோடாக எம்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எம்பெருமானுடைய அருளும் அருள் கடாட்சமும் கிடைக்கும் என்ற எம்பெருமானுடைய அருளும் அருள் கடாட்சமும் கிடைக்கும் என்ற அந்த ஒரு வசனத்தோட வீடியோ முடித்துக் கொள்கின்றேன். பாய்.